வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்ஜி டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஏற்கனவே இது நான் நிறையா சொல்லியிருக்கேன் எப்படி என்னென்னு. இந்த தடவை என்ன டிஃப்ரெண்ட்னா டிஸ்பிளே போர்டோட உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகும் என்னென்னு உங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் தான் இது. ஓகேங்களா? எப்படி ஒர்க் ஆகும்னு நிறைய பேருக்கு வந்து டிஸ்பிளே போர்டில் லைட் எரியறதை வச்சு சில இது கண்டுபிடிக்க தெரியாது. அதை வச்சு டெஸ்ட் மோடு எப்படி கண்டுபிடிக்கிறது, டீஃப்ராஸ்ட் மோடு எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் இது. டீஃப்ராஸ்ட் மோடு நார்மலாக நீங்கள் போட்டிங்கன்னா டீஃப்ராஸ்ட் ஆகாது. டீஃப்ராஸ்ட் மோடு போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தடு போகணும் அப்படின்னா வந்து டீஃப்ராஸ்ட் மோடுக்கு என்ன ஆகணும்னா உள்ளே வந்து ஃபுல்லாக ஐஸ் இருக்கணும். ஓகேவா? ஐஸ் இருக்கும்போது பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக டீஃப்ராஸ்ட் மோடு ஒர்க் ஆகும். நீங்கள் பண்ணி பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக ஐஸ் ஆகிடுது, நான் வந்து மேனுவலாக கரைக்க வேண்டியது இருக்குன்னா அந்த மாதிரி கரைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிற மெத்தடில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக டீஃப்ராஸ்ட் மோடு போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக டீஃப்ராஸ்ட் மோடு ஒர்க் ஆகும். ஆனால் உள்ளே ஐஸ் இருக்கணும். ஐஸில் அந்த டெம்பரேச்சர் வந்து அந்த சென்சார் உள்ள டீஃப்ராஸ்ட் சென்சார் வந்து மைனஸில் நல்ல மைனஸில் போயிருக்கணும். மைனஸ் இப்போ ஐஸ் ஃபுல்லாக இருந்ததுன்னா எவ்வளோ மைனஸ் தேர்ட்டி மைனஸ் ஃபார்ட்டி அந்த மாதிரி ஆயிருக்கும். அந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்குன்னு அர்த்தம். அதை செக் பண்ணி அதுக்காக தான் இது. இதை வந்து எப்படி போடுறது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓகேவா? பாருங்கள், இப்போ ஆன் பண்ணிட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், டீஃப்ராஸ்ட் ஹீட்டர் ஆன் ஆகுதா? இது எப்படி ஆன் ஆகுது, இந்த மாதிரி எப்படி செக் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு இது இருக்குது. சென்சார் கனெக்ட் பண்ணுறதுல ஒரு சின்ன சூட்சமும் இருக்குது. அதை மாதிரி கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டீஃப்ராஸ்ட் ஆகும். போட்ட உடனே டீஃப்ராஸ்ட் ஆகும். நார்மலாக கனெக்ட் பண்ணிங்கன்னா டீஃப்ராஸ்ட் ஆகாது. ஓகேங்களா? சென்சாரு இதில் நான் ஒரு மெத்தடில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீஃப்ராஸ்ட் ஆகும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இப்போ நார்மல் மோடு. இப்போ இந்த ரெண்டு லைட்டு மட்டும் எரியுது பார்த்தீங்களா? இது நார்மல். இது வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் டெம்பரேச்சரு, இது ஃப்ரீசர் டெம்பரேச்சர். நார்மலாக நமக்கு எப்பவும் போல். இதுவும் சென்சார்லாம் கரெக்டாக இருந்தால் தான். இப்போ வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் மட்டும் லைட் எரியுது, ஃப்ரீசரில் லைட் எரியுதுன்னா ஃப்ரீசரில் சென்சார் ப்ராப்ளம் இருக்கலாம். அதுமாதிரி ஃப்ரீசரில் மட்டும் லைட் எரியுது, ரெஃப்ரிஜிரேட்டரில் எரியலைன்னா ரெஃப்ரிஜிரேட்டர் சைடில் சென்சார் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக இது. இப்போ நான் மோடு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது டெஸ்ட் ஒன். மொத்தம் ரெண்டு டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லா லைட்டும் எரியும். அட் அ டயத்தில் எல்லா லைட்டும் எரியுதா? இது டெஸ்ட் ஒன். இது வந்து கூல் மோடு. ஆக்சுவலாக கம்ப்ரஸர் ஓடும், ஃபேன் மோட்டருக்கு எல்லா ஃபேன் மோட்டருக்கும் சப்ளை வரும். ஓகேங்களா? ஃபேன் மோட்டர் எல்லாம் ஓடும், கம்ப்ரஸர் ஓடும். இது வந்து கூல் மோடு, அதாவது கூலிங் நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக உள்ளது. ஓகேங்களா? ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கம்ப்ரஸர் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது. ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஓடும். ஓகேங்களா? அடுத்த மோடு பாருங்கள், டீஃப்ராஸ்ட் மோடு. இதுதான். இதுக்கு வந்து டெம்பரேச்சர் சென்சார் நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் ஆல்டர் பண்ணணும். இல்லை அப்படின்னா உள்ளே இருக்க சென்சார் ஐஸில் இருக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது டீஃப்ராஸ்ட் மோடு. இந்த மாதிரி லைட் எரிஞ்சால் டீஃப்ராஸ்ட் மோடு. ஹீட்டர் ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். ஓகேவா? இது டீஃப்ராஸ்ட் மோடு. இதுவும் கண்டினியூவாக இது வந்து அந்த சென்சாரோட வேல்யூ மாறுற வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச டீஃப்ராஸ்ட்லேயே தான் இருக்கும். நீங்கள் மேனுவலாக வேணால் ஆஃப் பண்ணுறேன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் இதை அழுத்துனீங்கன்னா நார்மல் மோடுக்கு வந்துடும். Okay friends, thank you.